Vijayயை seendi paarkum Edappadi. தேர்தல் நெருங்கி வர இந்த நேரத்துல தமிழக அரசியல் களத்துல பல இன்ட்ரெஸ்டிங் விஷயங்கள் தினமும் நடந்துகிட்டே இருக்கு. இதுல முக்கியமான இடத்துல தவெக கட்சியோட தலைவர் விஜய்க்கு ஒரு முக்கியமான ரோலும் இருக்கவே செய்யுது. கூட்டணி பத்தியும் அரசியல் கள நிலவரங்கள் அடிப்படையிலையும் பல விஷயங்கள் தினமும் மாறிக்கிட்டே இருக்கு. கரூர் சம்பவத்துல திமுகவை எதிர்த்தும் தவெகவை மறைமுகமா ஆதரவு தர விதத்துல பேசியிருந்த Edappadi பழனிசாமி இப்போ அவரோட நிலைய கொஞ்சம் மாத்திக்க நினைக்கிறார்னு அப்பட்டமா தெரியுது. சமீபத்துல நடந்த கூட்டத்துல விஜய் பேசின கருத்து அதிமுகவை மதிக்காத ஒரு தன்மையை வெளித்தன்மையா காட்டுறது அதிமுக செயல் தலைவர் Edappadi பழனிசாமிய லேசா சூடாக்கி இருக்கு. தான் தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு அறிவிச்சதும் திமுகவுக்கும் தவெகவுக்கும் தான் இந்த தேர்தல போட்டின்னு சொன்னதும் Edappadi இதுவரை எதிர்பார்த்த கூட்டணியும் அமையாது, அதிமுகவை மதிக்கவும் இல்லை அப்படிங்கிற உண்மையும் ரொம்பவே சூடாக்கி இருக்குன்னு சொல்றாங்க. பெரிய பிரம்மாண்டமான கூட்டணி ஒண்ணு வரப்போகுது, பிள்ளையார் சுழி போட்டாச்சு, கொடிய ஆட்டியாச்சுன்னு பெரிய எதிர்பார்ப்போட இருந்த Edappadiயோட ஆசையில மண்ணு விழுந்த நிலையில இருக்கிறத நல்லாவே பார்க்க முடியுது. திமுகவுக்கும் தவெகவுக்கும் இருக்கிற போட்டியில அதிமுகன்னு ஒரு கட்சி இருக்கிறதையே மறந்துட்டாரேன்னு Edappadi ரொம்பவே கோபத்தோட இருக்கிறதா சொல்றாங்க. கூட்டணி பத்தி எதையும் பேசவே இல்லைனாலும் இந்த தேர்தல்ல எல்லா கட்சியோடையும் தவெக மோதும்னு சொல்லி இருந்தா கூட ஒரு அளவுக்கு மனசு சந்தோஷமா இருந்திருக்கும் போல. எதிர்கட்சி தலைவரா இருக்கப்பவே இந்த நிலைமையானு யோசிக்கிற Edappadi அவர்கள் திமுக தவெகன்னு ரெண்டு கட்சியோடையும் மோத வேண்டிய கட்டாயத்துக்கு ஆளாயிருக்காங்க. அதன் எதிரொலிய கடந்த சில நாட்கள்ல நடக்கிற கூட்டங்கள்ல விஜய விமர்சனம் செய்யற விதமா அதிமுக முன்னாள் அமைச்சர்களும் முக்கிய தலைவர்களும் பேசிட்டு வராங்க. அதிமுகவோட இந்த புதிய பாணி தவெகவை ஆதரிக்கும் இளைஞர்கள் மத்தியில ஒரு புதிய மாற்றத்தை உருவாக்கலாம்னு நடுநிலையாளர்கள் நினைக்கிறாங்க. தேர்தல் தேதி நெருங்கி வர இந்த சமயத்துல இளைஞர்கள் அதிகமா இருக்கிற தவெக மாதிரியான ஒரு புது கட்சியோட மோத வேண்டிய நிலைமையில அதிமுக இருக்கிறதான்னு கேள்வியும் எழுந்திருக்கு. ஆனா என்னதான் அதிமுகவினருக்கோ திரு Edappadi அவர்களுக்கோ ஆதரவு தெரிவிக்காத நிலையிலும் அவங்களோட இந்த சீண்டலுக்கும் எந்த பதிலையும் கருத்தையும் பதிவு செய்யாமல் இருக்கிற விஜய் அவர்கள் மனசுல என்ன இருக்குங்கிறது தேர்தல் தேதி நெருங்க நெருங்கதான் தெரிய வரும். கடுப்பேத்துறவன் கிட்ட கம்முன்னும் உசுப்பேத்துறவன் கிட்ட உம்முன்னும் இருக்க நினைக்கிறாரோ விஜய்னு யோசிக்க தோணுது. எதுவா இருந்தாலும் தேர்தல் நெருங்கும் போது மக்களுக்கு நல்லாவே புரிய வரும். மேலும் இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான பதிவுகளுக்கு சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. Stay tuned for more updates.